சத்துணவு தந்த சாதனை நாயகன் எம்ஜிஆரின் சரித்திர நினைவுகள். சாதனை நாயகன் எம்ஜிஆரின் சரித்திர நினைவுகள் எந்நாளும் மக்கள் மனதை விட்டு மாறாது. எம்ஜிஆர் மறைந்து 25 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அவர் நடித்த படங்களில் பாடிய பாடல்கள் கேட்ட பாட்டாளி சமுதாயம் எம்ஜிஆர் என்ற பிம்பத்தை இன்னும் உயிருடன் மனதில் நிறுத்தி வைத்துள்ளது. இன்று 50 வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் மனதில் எம்ஜிஆர் என்ற மீட்பரின் செல்வாக்கு உயர்ந்தபடிதான் உள்ளது. தமிழ் சினிமா சமூக மாற்றத்தை முன்னெடுத்த காலகட்டத்தில் உருவான எம்ஜிஆரை தங்கள் துயரங்களை தீர்க்க வரும் கடவுளாக திரையில் மக்கள் கண்டனர். பெரியார், அண்ணா, திமுக தலைவர் கருணாநிதி, இந்திரா காந்தி, நடிகர் சிவாஜி கணேசன் மற்றும் வெளிமாநில திரைப்பட நடிகர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த எம்ஜிஆர் திரைப்படங்களின் மூலம் நாளைக்கான நம்பிக்கையையும் மாற்றத்தையும் புரட்சியையும் மக்கள் மத்தியில் விதைத்தார். 1972இல் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கிய பின்னரும் திரைப்படங்களில் நடித்து வந்த நிலையில் 1977இல் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்ஜிஆர் தமிழக முதல்வரானார். அடுத்த இரு சட்டமன்ற தேர்தலிலும் அவரே தொடர்ந்து வெற்றி பெற்று 12 ஆண்டுகள் முதல்வராக பணியாற்றினார். எம்ஜிஆர் தனது ஆட்சி காலத்தில் மாணவர்களுக்கு இலவச சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். தம் இளமை காலத்தில் பசி கொடுமை எப்படிப்பட்டது என்பதை முழுமையாக உணர்ந்து துன்புற்ற அனுபவத்தை மறவாமல் நினைவில் கொண்டிருந்த புரட்சி தலைவர் முதலமைச்சரானதும் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் நிறைவேற்றாத முதலமைச்சர் சத்துணவு திட்டத்தை அமுல்படுத்தினார். ஒரு ஆட்சியில் கொண்டு வரும் திட்டம் மறு ஆட்சி வருகையில் கைவிடப்படும். ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் கைவிட முடியாத திட்டமாக சத்துணவு திட்டம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. காமராஜர் ஏழை பள்ளி மாணவர்களுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அதை மேலும் விரிவுபடுத்தி சத்துணவு திட்டமாக வடிவமைத்தார். கலைஞரும் சத்துணவு திட்டத்தை முட்டை வழங்கி முன்னெடுத்து சென்றார். முதல்வர் ஜெயலலிதா இன்னும் அதை விரிவுபடுத்தியுள்ளார். இத்தகைய சரித்திர புகழ் வாய்ந்த சத்துணவு திட்டத்தை மாணவர்களுக்கு வழங்கி காலத்தை வென்று மக்கள் மனதில் நிலைத்து நின்று வாழ்நாளில் வெற்றி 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 என எப்போதும் வெற்றி என்ற செய்தி திக்கிட்டும் பரவச் செய்தவர் சாதனை நாயகன் எம்ஜிஆர். பிறந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைக்கு வாழ்க்கை வடிவம் கொடுத்த எம்ஜிஆரை என்றும் நினைவு கூறுவோம்.